ஓம் விக்னேஸ்வராய நமக, ஸ்ரீ குருப்யோ நமக. ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும், என் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் நன்றி. வருக வருக என வரவேற்கிறேன். இது என்னுடைய முதல் தமிழ்ல பேசி வெளியிடுற ஒரு முதல் வீடியோ MGR astrology சேனல்ல. இந்த விஷயம் நான் பேச போறது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா கூட இருக்கலாம். ஆனா எதா இருந்தாலும் உங்களோட கமெண்ட்ல போடுங்க, அதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்றேன். என்ன தலைப்பு அப்படின்னா, நீங்க வந்து தம்ப்நெயில்ல பார்த்துருப்பீங்க, 2025 புத்தாண்டு பலன்கள். இது எவ்வளோ தூரம் பலிக்கும் பலிக்காது அப்படின்றத பத்தி தான் நான் சொல்ல போறேன். எந்த ஒரு ஜோதிடரும் சொல்லாத விஷயம், ஆனால் வெரி சில பேர் சொன்ன விஷயம், அதை வந்து நான் இப்போ சொல்றேன். அது வந்து உங்களோட கருத்துக்களை நீங்க பகிர்ந்துக்கலாம். பொதுவா நீங்க வந்து <clears throat> சில பேர்கிட்ட போயிட்டு ஜோசியம் தெரியுமா அப்படின்னு டச் பண்ணாலே, என்னோட ராசி இந்த ராசி, அதுக்கு எப்படி இருக்கு பலன், குரு பெயர்ச்சி என்ன சொல்லுது, ராகு பெயர்ச்சி என்ன சொல்லுது, இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. அதுவும் இப்போ வந்து 2025 புத்தாண்டு வருஷம் வரப்போகுது. நீங்க ஆல்ரெடி யூடியூப்ல பார்த்துருக்கலாம், நிறைய பேர் இந்த வருஷ பலனை சொல்றது உண்டு. அதுக்கப்புறம் நெருங்கும் போது இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா புத்தாண்டு அன்னைக்கு இல்லைன்னா அதை ஒட்டின சில நாட்கள்ல எல்லா ஃபேமஸ் சேனல்லையும் வந்து இதை பத்தின ஒரு விவாதம் நடக்கும். 10-15 ஜோதிடர் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் சொல்லலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க. ஆனா யாராவது நம்மள போன வருஷம் இந்த ராசி பலன்லாம் சொன்னாங்களே, இப்போ ஒரு வருஷம் முடிய போகுது, அதுல எது நடந்திருக்கு எது நடக்கலன்னு நம்ம யாராவது செக் பண்றோமா? யாருக்கும் அதுக்கு டைம் இல்லை. ஏதோ கேட்போம் அன்னைக்கு மட்டும், ஓ ஓகே இதெல்லாம் நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு நம்ம ராசிக்கு நல்லதா சொன்னோம்னா சந்தோஷப்பட்டு போயிடுவோம், அதை மறந்துடுவோம். கெட்டதா சொன்னாலும் அதை கொஞ்ச நேரத்தை வருத்தப்பட்டு அதையும் மறந்து போயிடுவோம். இவ்வளவுதான் இருக்கு நம்மளோட ஜோதிட அறிவுன்றது. நம்மளோட நிறைய பேருக்கு அப்படிதான் இருக்கு. சில பேர் இருக்காங்க, இது ஜோதிடம் பார்க்க போயிட்டு கொஞ்ச நேரம் படிச்சுட்டு பேசிக்கா 9 கிரகம் 27 நட்சத்திரம் 12 ராசியை வச்சு இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு சில புக்ல எழுதி இதை வச்சு அதை அப்படியே நம்புறதும் உண்டு. ஓகே, இதுக்கு வருவோம். இப்போ பெயர்ச்சி பலன்கள், அதாவது வருட பலன்களுக்கு வருவோம். வருட பலன்கள் எப்படி சொல்றாங்கன்னா, நம்ம ஊர்ல வந்து சந்திரன் என்ற ராசியை வச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி புது வருஷத்தன்னைக்கு எப்படி இருக்கு, மற்ற கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, அது எங்கெங்க மூவ் பண்ற, ஒரு வருஷத்துல எங்கெங்க வந்து பெயர்ச்சி ஆகுது, அதுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன நடக்கும் அப்படின்றது வந்து ஒரு பொதுப்படையா சொல்றாங்க. இதுல ஒரு என்ன ஒரு விஷயம்னா, இந்த பலன்களை சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க எல்லாரும், இது வந்து பொதுப்படையான பலன்கள் அப்படின்னு. நீங்க எதுக்கும் ஒரு ஜாதகர்கிட்ட போயிட்டு காமிங்க, ஜோசியர்கிட்ட போயிட்டு உங்க ஜாதகத்தை காமிச்சிடுங்க, கரெக்டா நடக்குமா என்னன்னு கேட்டுங்க அப்படின்னு வேற சொல்லிடுவாங்க. அப்படி இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு வீடியோக்கு தான் நிறைய வியூஸு, இந்த மாதிரியான ஒரு டிவி சேனல் ப்ரோக்ராம் தான் பயங்கர டிஆர்பி எல்லாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பிரபல ஜோதிடர்கள் கூட இதுல வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். இது ஏன்னா ஒரு வியாபார யுக்தி, அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுலதான் மக்கள் போய் விழுந்து இதுதான் ஜோசியனே முழுக்கையா நம்புறாங்க. அது வந்து தவறு. ஏன் இந்த பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் வந்து நடக்காது அப்படின்னு, அதாவது நடக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன், கொஞ்சமா நடக்கும், அவ்வளவுதான். சில பேருக்கு நடக்கும், சில பேருக்கு நடக்காது, சில பேருக்கு கொஞ்சமா நடக்கும், சில பேருக்கு நிறைய நடக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தற்செயலா நடக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அவங்களோட ஜாதக கட்டத்துல வேறு சில விஷயங்களும் இருந்து பெயர்ச்சி பலன்களும் பெயர்ச்சியில நடக்கிற விஷயங்களும் ஒன்னா சேர்ந்ததுன்னா நல்ல பலன்களோ கெட்ட பலன்களோ அது பெரிதுபடுத்தி கொடுக்கும். இதுதான் வந்து பெயர்ச்சியோட பலன்கள், புது வருஷ பலன், அந்த பலன் இந்த பலன் சொல்றது. குரு பெயர்ச்சி பலன் ஆகட்டும், சனி பெயர்ச்சி பலன் ஆகட்டும், ராகு கேது பெயர்ச்சி பலன் ஆகட்டும், எல்லாத்துக்கும் இதே தான். சரி, அப்போ கரெக்டான பலன் பார்க்கறது எப்படி அப்படின்னா, ஒவ்வொருத்தரோட ஜாதகமும் தனித்துவம் வாய்ந்தது. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எந்த ஜோதிடரும் இதை வந்து மறுத்து பேச முடியாது. ஏன் சொல்றேன்னா, ஒரே நாளைக்கு எல்லா கிரகங்களும் ஒரே கட்டத்துல இருந்தாலும் நீங்க எந்த நேரத்துல பிறக்கிறீங்க, எந்த இடத்துல பிறக்கிறீங்க உலகத்துலன்றதை வச்சு லக்னம்னு ஒண்ணு கணக்கிடப்பட்டு அது வந்து உங்க கட்டத்துல இருக்கும். அதை வச்சுதான் இந்த ராசி இந்த வீட்டுல இருக்குன்றத கணக்கு பண்ணுவோம். இது ஒண்ணு. ரெண்டாவது, ஒரே கட்டத்துல ராசி இருந்தாலும் அந்த ராசியில 3 நட்சத்திரம் இருக்கு. அந்த 3 நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்துல ராசி இருக்கிறதுன்றதை வச்சு தசா காலம்னு ஒண்ணு நிர்ணயம் பண்ணுவாங்க. அந்த தசா காலம் வந்து ஒரு மனுஷனுக்கு 120 வருஷத்தை பிரிச்சு ஒரு 9 கிரகத்துக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க. எந்த தசா காலம் உங்க பிறக்கும் போது ஆரம்பிக்கிறதுன்ற நிர்ணயிக்கக்கூடியது சந்திரன் என்ற நட்சத்திரம். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க ரிஷபராசியா இருக்கலாம், உங்க பையனும் ரிஷபராசியா இருக்கலாம். ஆனா ரெண்டு பேருக்கும் சொல்ற பலன் ஒரே மாதிரி இருக்குமா? இருக்காது. ஏன்னா உங்களுக்கு ஒரு தசை நடக்கும். ஏன்னா நீங்க பிறந்து 50 வருஷம் ஆச்சு, 30 வருஷம் ஆச்சு, 40 வருஷம் ஆச்சு. உங்க பையன் இப்பதான் பிறந்திருப்பான், 5 வயசு இருக்கும், 10 வயசு இருக்கும், 15 வயசு இருக்கும். ஸோ ரெண்டு பேருக்கும் தசை ஒரே தசை நடக்காது. அப்போ ரிஷபராசிக்குன்னு சொல்ற பலன் எப்படி உங்களுக்கும் உங்க பையனுக்கும் ஒரே மாதிரி நடக்கும்? நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதை தவிர இன்னொன்னு பாத்தீங்கன்னா, லக்னமும் வேறவா இருக்கும். ஏன்னா ஒரு ராசியில பிறந்தாலும் 12 லக்னத்துல எந்த லக்னம் வேணா இருக்கலாம். நீங்களும் ரிஷப ராசியா இருக்கலாம், உங்க பையனும் ரிஷப ராசியா இருக்கலாம். ஆனா உங்களோட லக்னம் மேஷமா இருக்கலாம், அவனோட லக்னம் சிம்மமா இருக்கலாம். அப்போ எல்லாமே மாறுபடும். ஸோ ஒவ்வொருத்தரோட ஜாதகமும் தனித்துவம் வாய்ந்தது. அதனால பெயர்ச்சி பலன்கள்னு அவங்க சொல்ற மாதிரி பொதுப்படையான பலன்கள் தான். அதுல 10% கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அதனால உங்களுக்கு உண்மையிலே ஜாதகத்துல விருப்பம் இருந்து ஜாதகத்தை நம்பினீங்கன்னா நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து உங்களோட ஜாதகத்தை கணிச்சு உங்களோட தசா புக்தி என்ன நடக்குதுன்ற கால அளவை தெரிஞ்சுட்டு அந்த தசாபுக்திக்கு உண்டான கிரகம் என்னன்னு தெரிஞ்சுட்டு அவர்களோட நிலையை வச்சுதான் பலன் கூற முடியும். இதுதான் உண்மையான நிலைமை. பயிற்சி பலன்கள்லாம் ஓரளவுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்றதே நிறுத்தணும். ஆனா எந்த ஜோசியரும் பண்றதில்லை. ஏன்னா கேட்கறவங்க இருக்கிறவர்களும் சொல்றவங்க இருக்கதான் செய்வாங்க. அதனால கேட்கறத நம்ம நிறுத்துவோம், சொல்றதை அவங்க நிறுத்துவாங்க, கரெக்டான பலன்களை சொல்லுவாங்க. இது வந்து எப்படி வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து மேற்கத்திய முறை. மேற்கத்திய முறையில் நம்மள மாதிரி தசாபுக்தி எல்லாம் கிடையாது. அவங்க செய்யறது எல்லாமே வந்து சூரியன் நின்ற ராசியை வச்சு ஜாதக பலனை சொல்றது. அங்க ஆரம்பிச்சது, அதை நம்மளும் இப்ப இங்க பின்பற்ற ஆரம்பிச்சாச்சு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவது அப்படின்னு தான் சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். அதே மாதிரி அவங்க பண்றாங்கன்றதுக்காக நம்ம பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. எது நல்லதோ அதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். இதுல வந்து உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சி நீங்க நினைக்கிறதா இருந்ததுன்னா லைக் போடுங்க. இல்ல உங்களுக்கு பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல உங்களோட எல்லா விஷயத்தையும் போடுங்க. நான் அதுக்கு உண்டான பதிலை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றேன். நன்றி, வணக்கம்.